maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு தமிழ் எம்பிக்கள் சோற்றில் உப்பு போட்டு சாப்பிடுவதில்லை, சாடும் அரியநேத்திரன். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ரகசிய போலீசார் விசாரணை. ஆனையிறவு உப்பு சர்ச்சை, அமைச்சர் சந்திரசேகர் அளித்த உறுதிமொழி. வெலிகம கொட்டல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம், சிஐடிக்கு அழைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர். மே மாதத்தில் சிறைக்கு செல்லப்போகும் முக்கிய தலைகள், ஜனாதிபதி அனுர வெளியிட்ட அறிவிப்பு. ரணிலை நாம் சந்திக்கவே இல்லை, ராகுல தேரரின் முரண்பட்ட கருத்துக்கள். 1700 ரூபாய் வேதனத்தை பெற்றுக் கொடுக்க அரசாங்கம் முன்வருமாயின் ஆதரவு வழங்க தயார், ஜீவன் தெரிவிப்பு. கரடியனாறு பகுதியில் மீட்கப்பட்ட T56 ரக துப்பாக்கி. முற்றுகையிடப்பட்ட போலி இலக்க தகடு தயாரிக்கும் நிலையம், சிக்கிய சந்தேக நபர். தொடர்வன விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் உள்ள வடக்கு தமிழ் எம்பிக்கள் சோற்றில் உப்பு போட்டு சாப்பிடுவதில்லை, அதனாலேயே ஆனையிறவு உப்பளம் பெயர் மாற்றப்பட்டுள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஆனையிறவு உப்பளத்தில் உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டமை தொடர்பில் கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சோறு உண்ணும் போது உப்பு போட்டு உண்ணாத வடமாகாண தேசிய மக்கள் சக்தி தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இது சமர்ப்பணம். மீளமைக்கப்பட்ட ஆனையிறவு உப்பளத்தில் உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தமிழர் தாயகமான ஆனையிறவு உப்பளம் இன்று நேற்றல்ல, பல்நெடுங்காலமாக ஆனையிறவு உப்பு என்ற வரலாற்றை கொண்டது. தமிழீழ விடுதலை புலிகள் காலத்திலும் இந்த உப்பளம் பொருண்மிய மேம்பாட்டு பிரிவால் இதே பெயரில் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இன்று ரஜலுனு உப்பு என்ற சிங்கள பெயருடன் சந்தைக்கு வருகின்றது. கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி உப்பு உற்பத்தியை ஆரம்பித்து வைத்தார். அன்றைய ஆனையிறவு உப்புதான் இன்று ரஜலுனு என பெயர் மாற்றப்பட்டுள்ளது. காரணம், தேசிய மக்கள் சக்தி அரசிலுள்ள வடக்கு தமிழ் எம்பிக்கள் சோற்றில் உப்பு போட்டு சாப்பிடுவதில்லை, அதனாலேயே இந்த பெயர் மாற்றப்பட்டுள்ளது. யாரோ பெற்ற பிள்ளைக்கு பெயர் வைப்பதனால் அதை தமிழில் கூட வைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ரகசிய போலீசாரால் விசாரணைக்குள்ளாகிய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை சபையில் கூச்சலிடுவதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தினிந்து சமர்ஹெநாயக்க தெரிவித்துள்ளார். தங்கள் வீடுகளுக்கு ரகசிய போலீசார் விசாரணைக்கு சென்றதாலும் இதன் மூலம் அவர்கள் விசாரிக்கப்படுவதாலுமே எதிர்க்கட்சி எம்பிக்கள் சத்தமாக நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்புவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறு எதிர்க்கட்சியில் சத்தமாக கூச்சலிடுபவர்கள் விரைவில் சிறைக்கு செல்வார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே நாடாளுமன்றத்தில் சத்தமாக கூச்சலிடும் எதிர்க்கட்சியினரின் பெயர் பட்டியலை ஒழுங்குபடுத்தினால் சிறைக்கு செல்வோரின் பட்டியலை அடையாளம் காண முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஒரு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர் குற்றவாளிகள் தண்டனையிலிருந்து ஒருபோதும் விடுபட இயலாது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். ஆனையிறவு உப்பு உற்பத்தி தொடர்பில் மக்கள் விசனம் தெரிவிக்க வேண்டிய தேவையில்லை என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற ஆனையிறவு உப்பு தொழிற்சாலை திறப்பு நிகழ்விற்கு பின்னர் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இந்த பெயரை கண்டவுடன் ஒரு சில அரசியல்வாதிகளும் ஒரு சில ஊடகவியலாளர்களும் ஒரு சில வலையொலி செய்பவர்களும் இதனை பெரிதுபடுத்துகிறார்கள். இந்த உப்பளம் மூடியிருக்கின்ற பொழுது இதனை முன்னெடுப்பதா இல்லையா என்பது தொடர்பில் எந்தவித பேச்சுக்களையும் இவர்கள் பேசவில்லை. ஆனால் ஒரு உண்மையுள்ளது. இந்த உண்மையை நான் இந்த நிகழ்வின் மேடையிலேயே தெரிவித்தேன். அந்த ராஜலோனி எனும் பெயர் இதுவரை காலமும் பயன்படுத்தப்பட்ட பெயர். ஆகவே நாம் எங்களுடைய பாரம்பரிய பெயரான ஆனையிறவு உப்பு அறிமுகமாகி வெளிவரும். ஆகவே இது தொடர்பில் மக்கள் குழப்பமடைய தேவையில்லை. மக்களை குழப்பமடைய செய்ய சிலர் முயற்சிக்கின்றனர் என்பது நமக்கு தெரியும். இந்த நிகழ்வு முடிந்தவுடனேயே நாம் இது தொடர்பில் கதைத்தோம். தற்பொழுது தொழிற்சாலையிலேயே திறந்து வைத்துள்ளோம். சந்தைப்படுத்தல் வேலைகள் எதிர்வரும் மாதமளவில் ஆரம்பிக்கின்ற பொழுது அதன் பெயர் நிச்சயமாக மாற்றப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். வெலிகம ஹோட்டல் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பான தகவல்கள் தொடர்பாக விசாரணை செய்வதற்காக முன்னாள் அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் எதிர்வரும் திங்கட்கிழமை குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் டிஜிபி தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்ட ஒரு குழு கைது செய்யப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் தேசபந்து தென்னக்கோனை தவிர மற்ற சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த சம்பவம் குறித்து முன்னாள் அமைச்சருக்கு தெரிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் காரணமாக இவ்வாறு விசாரிக்க திட்டமிட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் மே மாதத்தில் அதிக எண்ணிக்கையிலான சர்ச்சைக்குரிய வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என்று வழக்கை விசாரித்த பின்னர் குற்றவாளிகள் சிறையில் அடைக்கப்படுவார்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதுவரை 3 முன்னாள் அமைச்சர்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு எதிராக இப்போது அதிகம் கூச்சலிடுபவர்கள் தான் அதிகம் பயப்படுகிறார்கள். நாட்டை திவாலாக்கியவர்கள் மீண்டும் அரசாங்கங்களை அமைக்க வருகிறார்கள். யார் வேண்டுமானாலும் கனவு காணலாம். அவை வெறும் கனவுகள் தான். அவை ஒருபோதும் நிஜமாகாது. 3 முதல் 4 ஆண்டுகளில் பிராந்தியத்தில் மிக குறைந்த மின்சார கட்டணங்களை கொண்ட நாடாக இலங்கை மாறும் என்றும் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிறந்த நாளை முன்னிட்டு அண்மையில் நடைபெற்ற மத நிகழ்வில் தொடம்பகல ராகுல தேரர் வெளியிட்ட கருத்து சமூக ஊடகங்களில் பரவலான விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது.
குறித்த நிகழ்வில் பேசிய ராகுல தேரர் 2024 ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் எரிபொருட்களை இறக்குமதி செய்ய வேண்டாம் என்று தாம் அறிவுறுத்தியதாக அவர் தெரிவித்திருந்தார். இருப்பினும் அந்த கருத்து அந்த தருணத்தின் அழுத்தம் காரணமாக தவறாக சொல்லப்பட்டது என்று தேரர் 2025 மார்ச் 24ஆம் தேதி இடம்பெற்ற நிகழ்வில் தெளிவுபடுத்தியுள்ளார். அந்த சூழ்நிலையில் தமது மனத்தில் ஒரு தெளிவான உதாரணம் இல்லை. அத்தகைய கோரிக்கையை வைக்க ரணிலை தாம் நேரில் சந்திக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றும் அவர் உள்ளூராட்சி தொலைக்காட்சி நேர்காணலில் தெரிவித்துள்ளார். அதேவேளை முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்கே எப்போதும் இலங்கையில் பௌத்த மதத்தின் நிலைப்பாட்டை நிலைநிறுத்த பாடுபட்டுள்ளார் என்றும் ராகுல தேரர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மலையக பெருந்தோட்ட மக்களுக்கு காணியுறுதி பத்திரம் வழங்குவதற்கு இந்த வருட பாதிட்டில் அரசாங்கம் நிதி ஒதுக்காமைக்கு உரிய வகையில் பதிலொன்றை எதிர்பார்ப்பதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் வலியுறுத்தியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடவுள்ள தங்களது கட்சியின் வேட்பாளர்களுடன் கொட்டக்கலையில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் 1700 ரூபாவினை வேதன நிர்ணய சபையினூடாக பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த அரசாங்கம் முன்வருமாயின் அதற்கு தாம் நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் மேலும் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பெரிய வட்டவான் பகுதியில் T56 ரக துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பெரிய வட்டுவானில் உள்ள படி முகாமில் உள்ள மைதானம் ஒன்றில் செங்கல் உற்பத்திக்காக அகழ்வு பணி மேற்கொள்ளப்பட்ட போது இந்த T56 ரக துப்பாக்கியும் வெற்று மகசின் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதி முன்னர் தமிழீழ விடுதலை புலிகளின் அமைப்பின் பகுதியாக இருந்து பின்னர் படை முகாமாக செயற்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் மகசின்கள் கரடியனாறு போலீஸ் நிலையத்தில் ராணுவத்தினரால் ஒப்படைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சீதுவ போலீஸ் பிரிவின் நீர்கொழும்பு வீதியில் உள்ள சீதுவ பகுதியில் போலி இலக்கத்தகடு தயாரிக்கும் நிலையத்தை முற்றுகையிட்டதில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வாளான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று காலை இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சியம்பலகவத்து சீதுவ பகுதியைச் சேர்ந்து 56 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து 3 போலி இலக்க தகடுகள், மோட்டார் போக்குவரத்து துறையின் இலக்கத்துடன் கூடிய ஸ்டிக்கர் தாள் மற்றும் இலக்க தகடுகளை தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு ஸ்டிக்கர் தாள் உள்ளிட்ட பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.